மகராசி நல்லா இருக்கியாமா ஒரு நாள் காகரி மார்க்கெட்டுக்கு போயிருந்தம்மா அங்க கடக்காரன் வெண்டைக்காய பத்து பத்து ரூபாய்க்கு கூறு கூறா வச்சிருந்தான் ஒரு மகராசி வெண்டைக்காய் வாங்க வந்தான் வெண்டைக்காய் கூரை இந்த கூரை எடுக்கவா இந்த கூரை எடுக்கவா இந்த கூரை எடுக்கவா இந்த கூரை எடுக்கவான்னு அரை மணி நேரம் சுச்சி சுச்சி வர ஒரு வெண்டைக்காய் கூறு வாங்கறதுக்கு எதுலயாவது ஒண்ணுல கூட இருக்காதான்னு அப்படி சுச்சி சுச்சி வர இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டா நாளைக்கு அட்ரஸ் நம்ம போயிடும் வெண்டைக்காய் அதுக்கு பார்த்து பார்த்து அந்த மகராசி அப்படி வாங்குதா அது நல்லதுதான்மா அது தப்பு இல்ல கஷ்டப்பட்டு உழைச்ச காசை பக்குவமா செலவு பண்ணலாமா ஆனா நம்ம வாழ்க்கைக்கு நல்ல பங்கா தேர்ந்து எடுக்கணும் அதான் முக்கியம் அந்த நல்ல பங்கு எதுன்னு நான் பாட்டி சொல்லட்டா மகராசி பாதப்படியில அது நல்ல பங்கு அது ஏசுவே சொல்லியிருக்காருமா உலகத்துல வாடுறதுக்கு மட்டும் இல்ல மகராசி பரலோகத்துக்கு போறதும் ஏசப்பா பாதப்படியிலே உட்கார்ந்துருந்தா அவளுக்கும் ஒரு சோகம் வந்துச்சுமா கூட பிறந்த அண்ணன் லாசர் செத்து போயிட்டான் ஆனா அவரை நாலு நாள் கடிச்சு ஏசப்பா உயிரோட எழுப்புறாரு இந்த அரிசியம் எங்கயாவது நடக்குமாமா பாதப்படியில உட்கார்ந்து நடந்துச்சு நீ பாதப்படியில உட்காருமா உனக்கும் வீட்டுல அதிசயம் நடக்கும் எப்பேற்பட்ட குடியார புருஷனும் திருந்துவாமா பாட்டி சொல்றமா உன் புருஷன் குடியெல்லாம் விட்டுட்டு ஊடியக்கார மாறுவருமா இந்த அதிசயம் வீட்டுல நடக்கும் மகராசி ஏசப்பா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்கம்மா இப்போ உன் புருஷன் கூட ஒன்னா நடந்து போறதுக்கே உனக்கு வெக்கமா இருக்கும் காரணம் அவன் குடி பழக்கம் அதிசயம் நடந்து பிறகு பாரு மகராசி அப்புறம் பாரு மகராசி உன் மாப்பிள கையப்படி கொடுத்துக்கிட்டு நடந்து போவ உன்னை கையில பிடிக்க முடியாது மகராசி வெக்கப்பட்ட இடத்துல எல்லாம் உன்னை தலை நிமிர பண்ணுவாருமா கை மாத்து வாங்கிறதுக்கு உன் வீட்டுல ஆள் காத்து செத்து போன லாசரை உயிரோட எழுப்புனவருக்கு ஓ புதுசனை மாத்ததுக்கு அது உன் கையில தான் இருக்கு நீ அவர் பாதப்படியில உட்கார்ந்து ஜபம் பண்ணி அற்புதம் நடக்கும் பாட்டி செய்த கேட்ட நிறைய வீட்டுக்கு அற்புதம் நடந்திருக்குமா சாட்சி சொல்லாங்கம்மா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு மகாராசி தெரியுமா நீயும் சாட்சி சொல்லணும் மகராசி அதுதான் எனக்கு சந்தோஷம் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பாக்கலாம்னு நாளை போடாதம்மா நாள் கடந்துரும் இன்னைக்கே இப்பமே போய் வேசப்பாதத்துல உட்காரு உன் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறும் மகராசி நீ நல்லா இருப்பமா